திமுக ஆட்சியை குறை சொல்லும் எண்ணம் தனக்கு இல்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். அதிமுகவின் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மதுரை கே கே நகரில் உள்ள எம்ஜிஆர் ஜெயலலிதா சிலைக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதனை செய்தியாளர்களை சந்தித்த செல்லூர் ராஜூ, அதிமுக கூட்டணிக்குள் இன்னும் சில கட்சிகள் வரக்கூடிய சூழல் உள்ளதாகவும் தேர்தல் காலகட்டத்தில்தான் அதிமுக கூட்டணி இறுதி செய்யப்படும் என்றும் தெரிவித்தார்.
பனி பாலம் தொடங்கி ஒன்றரை வருஷமாக எங்கள் வீட்டுக்கு போக முடியல, சேரும் சகதியுமாக இருக்குது. அதனால் அங்கே தோட்டத்தில் போய் அங்கே போய் இருக்கோம். அங்கே ஒன்றும் பெரிய இது இல்லை. நீ யார் வேணாலும் போய் பார்க்கலாம். அவரே அமைச்சரே கூட நேரடியாக பாதை கூட போட விட மாட்டேன்றாங்க, ரோடு கூட போட விட மாட்டேன்றார் இந்த வணிக வரித்துறை அமைச்சர். மாவட்ட ஆட்சித்தலைவர் முறையாக நூறு ஆண்டுகள் இருந்த பழமையான வண்டி பாதையிலேயே போட விட மாட்டேன்றாங்க. ஆக எவ்வளோ காழ்ப்புணர்ச்சியோடு திமுக இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு. மதுரைக்கு எதையும் எந்த காலத்திலும் திமுக ஒழுங்காக செஞ்சது கிடையாது. இப்போ இந்த முல்லை பெரியார் கூட்டுக்குடியும் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை எல்லாமே குண்டும் குழியுமா இருக்குது. இதைத்தான் மதுரை மக்களுடைய உணர்வுகளைத்தான் நான் பிரதிபலித்தேன். ஏன்னா தனிப்பட்ட முறையில் இந்த ஆட்சியை குறை சொல்லணும்னா எனக்கு ஒன்றும் இது இல்லை. மதுரையில் மக்கள் படுற கஷ்டங்களை துன்பங்களை இந்த இப்போ பாருங்கள், மழை பெஞ்சது எவ்வளோ பாருங்கள், நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம். எங்கேயும் வேலைக்கு போக முடியல, மதுரை மக்கள் எங்கேயும் போக முடியல, பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போக முடியல பிள்ளைகளை. பார்த்தீங்கன்னா பூரா யூனிஃபார்ம் பூரா அழுக்காயிருது. இதை இதைத்தான் எடுத்து சொன்னேன். ஸ்ட்ராங்கான கூட்டணின்னா இன்னும் கட்சிகள் வரும் அப்படின்றது தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. கட்சிகள் இன்னும் கட்சிகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தேர்தல் நேரத்தில் தான் எந்த கூட்டணியும் இறுதி செய்வாங்க, முதல்ல முடிக்கிறது இல்லை. சில கூட்டணி இப்போ திமுக இருக்கிற கூட்டணி கூட தொகுதி உடன்பாடு இருக்குது, எத்தனை சீட்டு பேரை இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அதில் அவங்க என்ன தான் இது பண்ணாலும் கடைசி நேரத்தில் மாற்றம் இருக்குன்னு சூழ்நிலை ஏற்கனவே தமிழகத்தில் நடந்திருக்கு, அதை வச்சு சொல்லியிருக்கேன்.